வணக்கம் மக்களே, welcome to nasurunshab views. இன்னைக்கு நம்ம சேனல்ல மட்டன் முதுகெலும்பு சூப்பு செய்ய போறோம். வாங்க அந்த சூப் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கூடவே அமைக்கிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோ போகலாம். மட்டன் முதுகெலும்பை நல்லா வாஷ் பண்ணி நல்லியோட வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து அரை வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம், அரை வெங்காயத்தை சீவி வச்சுருக்கோம். ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலாவில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், பெப்பர் தூள், கரம் மசாலா, அவ்வளோதான். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அப்படியே ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எலும்பை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கறி நம்ம வந்து சூப்பு செய்யறதுக்கு முன்னாடி இது எலும்பை வந்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வச்சுட்டு தனியாக மசாலா செஞ்சுட்டு ரெண்டையுமே லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த கான்செப்ட். இதை வந்து நம்ம தனியாக பண்ணுறோம். ஏன்னா எலும்பு வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இதை நம்ம போட்டு தனியாக வேக வச்சுட்டோம்னா உங்களுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். மட்டன் போட்டாச்சு. கூடவே வந்து அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கறி சேர்த்தோடனே 1/4 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடிட்டு விசில் விடலாம். இப்போது குக்கர் போட்டு நம்ம விசிலுக்கு விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து மசாலாவை தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போது அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் ஒரு 2.5 ஸ்பூன், 2 ஸ்பூன்லேருந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது சீவி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சீவி வச்சுருந்த அரை வெங்காயத்தை மட்டும் தான் இப்போ சேர்த்து தாளிக்கிறோம். மீதி அரை வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். அதை ஏன் அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா சூப்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வர்றதுக்காக தான் அது பாதியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம், மீதி பாதியை வந்து சீவி வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ குக்கரில் விசிலும் முடிஞ்சு 5 விசில் வந்துருச்சு. இந்த மாதிரி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம 2 பச்சை மிளகாவை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா செட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குக்கரில் வந்து வேக வச்சுருக்கோம். இதில் வந்து ஆட்டு எலும்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு பண்ணும்போது அந்த எலும்பை வந்து நம்ம சாப்பிட்டு மெல்ற மாதிரி அந்த பதத்துக்கு வரும். இதே நீங்கள் கறியை வந்து நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ எலும்பை வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க, மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், 1/4 ஸ்பூனு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயும் செய்யும்போது இதில் நம்ம 1/4 ஸ்பூன் போட்டிருக்கோம் கறி வேக வைக்கிறதுல, இதுலேயும் 1/4 ஸ்பூன் போடுறோம். அதை மறந்துடாதீங்க, இதில் போட்டிருக்கிறத மறந்துடாதீங்க. அவ்வளோதான். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அதை சேர்க்குறத வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிட்டாலும் டேஸ்ட்டு மாறிடும், சூப்போட டேஸ்ட்டே நமக்கு கிடைக்காது. இப்போ மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப வேணாம், லைட்டாக கரம் மசாலா, அவ்வளோதான். கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் இதில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2ல் 1.5 கூட சேர்த்துக்கோங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கறி நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அது நல்லா வெந்துருச்சு. ஓகே, இப்போது இந்த டைமில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சும்மா ஸ்மெல்லுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கொத்தமல்லி நம்ம கடைசி நேரத்தில் சேர்க்கும்போது அதுலேருந்து ஒரு ஸ்மெல்லு கிளம்பும், அது நல்லாயிருக்கும். ஸ்மெல் பண்ணுறதுக்கு ஃபீல் நல்லாயிருக்கும். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யும்போது கறியும் நல்லா வெந்திருக்கும், உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும். இதே நம்ம மசாலாவோட கறியை போட்டு ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா மசாலா வந்து கசந்துரும், அப்போ டேஸ்ட் உங்களுக்கு மாறும், அது வேணாம். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும்.
இப்போது இந்த சூப்பு லெவல் நம்ம கொஞ்சம் தண்ணி இன்னும் சூப்பு வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம தண்ணியை வந்து தனியாக ஒரு சட்டியில் சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே டைரெக்டாக பச்சை தண்ணி ஊற்றினோம்னா கறி வந்து இறுகிரும். ஸோ அதனால் தனியாக சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஈவனாக ஆகிடும். ஓகே, இப்போது இங்கே பாருங்கள், தண்ணி இந்த தண்ணி நம்ம தனியாக சூடு பண்ணோம்ல, அதுவும் சூடாயிடுச்சு. இப்போ அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணுமோ எவ்வளோ அளவு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சுட்டு இறக்கிக்கலாம். இப்போது அந்த சுடு தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பை செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து அந்த கறி வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது பத்தலை. ஸோ அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்களும் வந்து அந்த கறியில் சேர்த்ததெல்லாம் மறந்துடாதீங்க, அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஓகே, அப்படியே நல்லா இதமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருக்கீங்களா? நான் இன்னும் வந்து பெப்பர் நான் இதில் சேர்க்கவே இல்லை. ஏன் சேர்க்கலன்னா குழந்தைங்களும் வீட்டில் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த காரமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு சர்வ் பண்ணும்போது யார் யார் பெப்பர் வேணுமோ வேணாமோன்றதை சேர்த்துக்கோங்க. வாங்க சுட சுட சூப்பை சர்வ் பண்ணிடலாம். வாங்க சூப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கு மட்டன் முதுகெலும்பு சூப்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். நன்றி.